ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சென்னையில் திரு மோடி அவர்கள் ரோட் ஷோ போயிருக்காரு. அங்கு அவர் பேசியவை: சென்னை என் மனதை வென்றது. வெள்ளம் போன்ற பேரிடர்களில் சென்னை எதிர்கொள்ளும் இடர்பாடுகளை களைய முன்னுரிமை. பொருளாதார வளர்ச்சியின் முக்கிய தூணாக விளங்கும் சிறு குறு நடுத்தர தொழில்துறையும் தொடர்ந்து ஆதரிப்போம். உலக அரங்கில் தமிழ் கலாச்சாரத்தையும் மொழியையும் பிரபலப்படுத்துவோம். சென்னை என் மனதை வென்றது. இந்த ஆற்றல் மிக்க நகரத்தில் இன்றைய ரோட் ஷோ என் நினைவில் என்றும் நிலைத்திருக்கும். பிரதமர் மோடி அவர்கள் சென்னை ரோட் ஷோவில் தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு. உலக அரங்கில் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் பிரபலப்படுத்துவோம்னு சொல்லியிருக்காரு. அதில் கூட்டத்துலேருந்து ஒருத்தன் கேட்குறான், அப்போ தமிழ் மொழியை தேசிய மொழியாக அறிவிங்கன்னு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.